வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம சுத்தமான பனங்கருப்பட்டியை வந்து எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நண்பா இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட போகிறோம். அப்படி நண்பா நம்ம வீடியோவில் வந்து ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா இல்லை இந்த இதை நீங்கள் வந்து ஏஸ்ட்டாக வந்து சேர்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடியோ அப்படின்னு நினைக்கிறத கமெண்ட்ல நண்பா சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். நண்பா நம்ம பயணியை வந்து உருவாக்குறதுலேருந்தே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நண்பா பனைமரத்தில் மேலே ஏறி அதுக்கு மேலே நண்பா இந்த மாதிரி அளவரைகள் கிடக்கும். அதை வந்து இந்த கடிப்பு வச்சு நண்பா இடுக்கணும். இடுக்கி 3 நாள் நண்பா இடுக்குனீங்க தான் பயணி வந்து அதாவது கல் வந்து அந்த அளவரை சொட்டு போட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க நண்பா 3 நாள் இடுக்கி அளவரையிலேருந்து கல் வந்து நண்பா சொட்டு போட ஆரம்பிச்சிருக்கு. இனி இந்த அளவரை எல்லாத்தையும் நண்பா சேர்த்து ஒரு கலசத்துக்குள்ள நண்பா மடக்கி வச்சிங்கன்னா அந்த கலசத்துக்குள்ளே அந்த ஒவ்வொரு சொட்டா நண்பா போட்டு பயணி வந்து தேங்கி கிடந்திருக்கும். நம்ம வந்து காலையில் மத்தியானமும் சாயந்தரமும் சீவிட்டு காலையில் நண்பா ஏறி அந்த பயணியை வந்து நம்ம பார்த்தீங்களா உள்ள நண்பா தேங்கி கிடக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கலசத்துலையும் நண்பா பயணி வந்து சேர்ந்து கிடக்கும். இதில் நண்பா கொஞ்சம் காக்கலையும் கிடக்கு. சில இதில் வந்து முக்கால் கலசம் அரை கலசம் அந்த மாதிரிலாம் வரும். இதில் நண்பா இதை எல்லாத்தையுமே வந்து வடித்து நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கெட்லேயோ இல்லை குடுவைன்னு சொல்லுவாங்க இடுப்பில் போட்டு இறக்குறது நண்பா. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கயிறை கட்டி குடுவை போட்டு பழக்கம் இல்லை, அதனால் நம்ம பக்கெட்லேயே இறக்கிடுறோம். இறக்கி நண்பா கீழே வந்து ஒரு குடத்துல வந்து ஊற்றி வச்சுக்குவோம். அதுக்கு பிறகு தான் நண்பா நம்ம தாச்சில் ஊற்றி அதுக்கு பிறகு தீயை போட்டு அந்த பயணியை வந்து வத்த வச்சு அந்த வத்த வச்ச பயணியை தான் நண்பா கருப்பட்டியாக வந்து நம்ம ஊற்றுறோம். இதில் வந்து வேறு எதுவுமே பொருட்கள் வந்து கலக்காது, எல்லாமே சுத்தமான பயணி மட்டும்தான். இப்போ நண்பா நம்ம பயணி வந்து அரிக்கிறோம். அரிச்சிட்டு நண்பா அந்த நம்ம அளவரையில் உள்ள பூக்கள் எல்லாமே இதில் மொத்தமாக வந்துடும். நமக்கு வந்து கருப்பட்டிக்குள்ளே நண்பா எந்த தூசி மேலேயும் போகாது. அதுக்கு பிறகு நண்பா எல்லாமே எடுத்து தூர போட்டுட்டு அதுக்கு பிறகு நெருப்பை வந்து பற்ற வச்சிடலாம். நெருப்பை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா தன்னால் நண்பா அந்த பயணி வத்த வத்த ஒரு கட்டியாகி நண்பா ஒரு கட்டியான ஒரு இனிப்பாக மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த பயணி வத்தி வத்தி இப்போ ஒரு அரை ஸ்டேஜில் நண்பா இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பச்சை தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நல்லா நண்பா முத்தி அதாவது கிட்டத்தட்ட நண்பா 3/4% ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம கருப்பட்டியாக வந்து மாற்றுறதுக்கு ஒரு பருவம் வந்து நண்பா எடுக்கணும். அது வந்து ஒத்த துளி பருவம்னு சொல்லுவாங்க, சில நண்பா சடை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே நண்பா பண்ணி முடித்தா தான் நமக்கு வந்து கரெக்டான கருப்பட்டியாக வந்து கீழே இறங்கி நம்ம பயணி ஊற்றின பிறகு கசியாது வாங்காது, அந்த கருப்பட்டி வந்து ஜம்முன்னு இருக்கும். இப்போ நண்பா எல்லா பருவத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு இதுவும் நண்பா ஒரு செட்டிங்கு. இது வந்து இப்போ கம்பு வச்சு ஆட்டுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து சுற்று போடுறதுன்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக அந்த பருவம் வந்து செஞ்சால் தான் அந்த கருப்பட்டி வந்து காயும், இல்லைன்னா அந்த நம்ம மிட்டாய் மாதிரி ரப்பர் மாதிரி நண்பா இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நண்பா நான் பக்கத்தில் என்ன செய்கிறேன்னா சரட்டை பரத்துறதுக்கு மண்ணை வந்து புழுதி ஆக்கிட்டு இருக்கேன். புழுதி ஆக்கின பிறகு நண்பா அந்த மண்ணுக்கு மேலே இன்னொரு துணியை வந்து நண்பா விரித்து அதுக்கு மேலே நண்பா சிரட்டை வந்து பரத்தணும். ஏன்னா மண் வந்து நண்பா அப்பா கூடாது இல்லையா. இப்போ நம்ம சிரட்டை வந்து எல்லாமே ஓட்ட உள்ள சிரட்டை தான், அதை வந்து மண்ணில் வந்து கொஞ்சம் இருத்தணும். அதுக்காண்டி தான் அந்த மண்ணை வந்து புழுதிப்படுத்துகிறோம். அதனால தான் அப்படி புழுதிப்படுத்தினா தான் சிரட்டை வந்து கீழே நண்பா அமுங்கும். அமுங்கும் போது அந்த கண்ணை வந்து அந்த துணி வந்து அடைச்சிக்கும். அதுக்கு தான் அந்த செட்டிங் நண்பா. இப்போ நண்பா செட்டிங் எல்லாம் பண்ணி முடியாது, அதாவது சிரட்டை வந்து பரத்தியாச்சு. இனி வந்து அந்த கருப்பட்டியை வந்து தாச்சியில் இருக்கிற நண்பா மோந்து மோந்து சிரட்டையில் வந்து ஊற்றி வச்சிட வேண்டியதான். ஊற்றுன பிறகு நண்பா அந்த கருப்பட்டி காஞ்ச உடனே தட்டி நண்பா எடுத்துடலாம். நம்ம சிரட்டையை தட்டி நண்பா கருப்பட்டியை தனியாக எடுத்த பிறகு நம்ம கருப்பட்டியை உடனே நண்பா விற்பனைக்கு வந்து பண்ணலாம். அது வந்து எதுவுமே செய்யாது. பருவம் மட்டும் நண்பா கரெக்டாக எடுத்தீங்கன்னா அந்த கருப்பட்டி எந்த ஊருக்கு போனாலும் நண்பா கசியாது, எதுவுமே செய்யாது, நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும். இதுதான் நண்பா நம்ம சுத்தமான கருப்பட்டி வந்து ரெடி பண்ணுற முறை. இதில் வந்து கலப்படம் வந்து எதுவுமே கிடையாது. பனைமரத்துலேருந்து பயணி எடுத்து அந்த பயணியை வந்து தீ போட்டு நல்லா நண்பா சுண்டை வத்த வச்சு நம்ம வந்து கருப்பட்டியாக மாற்றுறோம். இது வந்து நண்பா எல்லா சின்ன சின்ன பசங்களிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் நண்பா சாப்பிட்றாங்க. இது ஃபுல்லாக மருந்து தான் சேல்ஸ் ஆகுது. அதனால நண்பா இந்த